رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ما شاء الله كان وما لم يشأ لم يكن. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الصلاة والسلام على أشرف خلق الله أما بعد. கண்ணியத்திற்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரித்தான எனதருமை இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, இஸ்லாமிய ஆண்டினுடைய துவக்கத்திலே நாம் இருக்கிறோம். இஸ்லாமிய ஆண்டினுடைய முதல் மாதம் அது முஹர்ரம் மாதமாக இருக்கிறது. அருள்மறை குர்ஆனில் ஒன்பதாம் அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்வான், إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله. அல்லாஹுடைய வேதத்தில் மாதங்களுடைய எண்ணிக்கை என்பது அது பனிரெண்டு தான். அது இன்று நேற்றல்ல. யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த், வானமும் பூமியும் படைக்கப்பட்ட நாள் முதலே மாதங்களுடைய எண்ணிக்கை பனிரெண்டு தான். மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், அந்த பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் துல்கதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம், ரஜப் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு மாதங்களும் கண்ணியமான மாதங்கள். யுத்தம் செய்வது ஹராம், தடுக்கப்பட்ட மாதங்கள், புண்ணியமான மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டி, ذَلِكَ الدِّينُ الْقَيِّمُ, வாழ வேண்டிய வழிகள் அத்துணையையும் விளக்கி தருகின்ற, மாதங்களுடைய எண்ணிக்கையை கூட விவரித்து தருகின்ற இந்த மார்க்கம் இருக்கிறதே, இதுதான் நிலையான மார்க்கமாகும். ஃபலா தظ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும், இந்த மாதங்களிலும் இந்த நாட்களிலும் நீங்கள் உங்களில் ஒருவரை ஒருவர் அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் என்று அருள்மறை குர்ஆன் ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த உலகத்தை நாம் பார்க்கிறோம். பல இனத்தவர்கள், பல நிறத்தவர்கள், பல மொழியினர்கள், பல நாட்டவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெவ்வேறு மக்கள் வாரங்களையும் மாதங்களையும் வருடங்களையும் வெவ்வேறு பெயர்களால் அவர்கள் அழைக்கிறார்கள். மக்களில் பெரும்பாலானவர்கள் ஜனவரி, பிப்ரவரி என்று அழைப்பது போல, தமிழகத்திலே வாழக்கூடிய தமிழர்கள் சித்திரை வைகாசி என்று அழைப்பது போல உலகெங்கிலும் பரந்து விரிந்து வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் மாதங்களுடைய எண்ணிக்கையை, மாதங்களுடைய பெயரை முஹர்ரம், சஃபர், ரபீஉல் அவ்வல், ரபீஉல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரஜப், ஷஅபான், ரமலான், ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹஜ் என்ற பெயரால் அழைக்கிறார்கள். ஆக வருடங்களின் ஆண்டினுடைய துவக்கம் முதல் மாதம் முஹர்ரம் என்ற மாதமாக இருக்கிறது. இந்த முஹர்ரம் என்ற மாதத்தை ஐயாமுல் ஜாஹிலியாவிலே முஅ்தமிர் அல்லது அல் முஅ்தமிர் என்ற பெயரால் அழைத்து வந்தார்கள். அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், இன்னல்லாஹ இஃப்தத அஸ்ஸனத பிஷஹ்ரின் ஹராம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வருடத்தை கண்ணியமான மாதத்தை கொண்டு துவங்கி இருக்கிறான். இந்த முஹர்ரம் மாதம் என்பது இருக்கிறதே மிக மிக கண்ணியமான மாதம். அல்லாஹுடைய பேருதவிகளும் அற்புதங்களும் இந்த உலகத்திலே நிகழ்ந்த மாதம். கொடுங்கோலர்களும் கொடியவர்களும் அழிந்து போன மாதம். எனவேதான் அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், கண்ணியமான மாதத்தை கொண்டு வருடத்தை அல்லாஹ் துவங்கி இருக்கிறான். வஹதமஹா பிஷஹ்ரின் ஹராம். கண்ணியமான மாதத்தை கொண்டு வருடத்தை அல்லாஹ் பூர்த்தியாக்கி இருக்கிறான், அல்லாஹ் முடித்திருக்கிறான். ஆம், வருடத்தினுடைய முடிவு மாத வருடத்தினுடைய முடிவு துல்ஹஜ் மாதமாக இருக்கிறது. தனக்கு அல்லாஹுவிற்காக வேண்டி தன் மகனையும் கூட அறுத்து பலியிடுவதற்கு, தியாகம் செய்வதற்கு, அர்ப்பணம் செய்வதற்கு தயாரான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வை நினைவூட்டுகின்ற அந்த துல்ஹஜ் மாதத்தோடு வருடத்தினுடைய மாதங்கள் அது அங்கே நிறைவு நிறைவு பெறுகிறது. ஆக வருடத்தினுடைய துவக்கமும் கண்ணியமான மாதம், வருடத்தினுடைய முடிவும் கண்ணியமான மாதம் என அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மஹுல்லா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆண்டின் துவக்கமான முஹர்ரம் மாதத்தை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற பொழுது அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொன்னார்கள். ஷஹ்ருல்லாஹ், மாதங்களும் வாரங்களும் வருடங்களும் நாட்களும் மணித்துளிகளும் எல்லாமே அல்லாஹுக்குரியதுதான். ஆனால் முஹர்ரம் மாதத்தை பற்றி மட்டும் குறிப்பிடுகிற பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹ்ருல்லாஹ், முஹர்ரம் என்பது அல்லாஹ்வுடைய மாதமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆ, ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ரமலான் மாதத்திற்கு பிறகு எந்த மாதத்திலே நோன்பு வைப்பது மிகவும் சிறப்பானது என்று கேட்கிற பொழுது அஃலு சியாமி பஅத ரமலான், ரமலானுக்கு பிறகு நோன்பு வைப்பதிலேயே மிகச் சிறப்பான மாதம் என்பது ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹுவின் மாதமான முஹர்ரம் மாதம்தான் என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹான பல ஹதீஸ் கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஏன் முஹர்ரம் மாதத்தை ஷஹ்ருல்லா என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள்? ஆம், இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் வெவ்வேறு வஸ்துக்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். உலகம் உலகத்தில் அல்லாஹு ஜல்லிஷானுஹு வ தஆலா மிக முக்கியமான படைத்த அத்துணை படைப்புகளும் இந்த மாதத்தில் தான் படைக்கப்பட்டது. ஆம், ஹலக ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் படைத்தது இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். மட்டுமல்ல, ஹலக ஷம்ஸ வல் கமர், சூரியனையும் சந்திரனையும் அல்லாஹ் படைத்தது இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். மட்டுமல்ல, ஹலக்கல் ஜன்னத, அல்லாஹு ஜல்லிஷானுஹு வ தஆலா சுவனத்தையும் அர்ஷையும் குர்ஷையும் லௌஹையும் கலமையும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் படைத்தான். ஆம், மலாயிக்கத்துமார்களையும் அல்லாஹ் இந்த மாதத்தில் தான் படைத்தான். ஏன் ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை, பட்சாதாபத்தை ஏற்றுக்கொண்டதும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இத்தரணியிலே பிறந்ததும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். ஆம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்திலிருந்து அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டதும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் ஜூதி என்று சொல்லக்கூடிய அந்த மலையிலே தரையிறங்கியதும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா இம் பாருலகை முழு உலகையும் ஆளுகின்ற ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹு கொடுத்ததும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். ஆம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்த போது அந்த தௌபாவை ஏற்றுக்கொண்டதும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததும் இந்த மாதத்தில் தான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வானுலகுக்கு உயர்த்தப்பட்டதும் இந்த மாதத்தில் தான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீன் வயிற்றிலிருந்து வெளியேறியதும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். கொடியவனும் கொடுங்கோலனுமான ஃபிர்அவுன் அழிக்கப்பட்டதும் இந்த மாதத்தில் தான். ஆம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்ததற்கு பிறகு பல்லாண்டுகள் கழிந்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே மதீனாவிலே வாழ்ந்து வந்த சில யூதர்களை பார்க்கிறார்கள். அவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் அவர்கள் நோன்பு வைக்கிறார்கள். காரணம் கேட்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இந்த நாளிலே நோன்பு வைக்கிறீர்கள் என்று கேட்கிற பொழுது அந்த யூதர்கள் சொன்னார்கள் யூதர்கள் சொன்னார்கள் எங்கள் நபியான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடியவனும் கொடுங்கோலனுமான ஃபிர்அவுனிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்றியது, நைல் நதியை பிளந்து அல்லாஹ் காப்பாற்றியது இந்த நாளில்தான். எனவே அதற்கு இறைவனுக்கு நன்றி காட்டுவதற்காக நாங்கள் நோன்பு பிடிக்கிறோம் என்று சொன்னபோது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஹ்னு அஹக்கு வ அவுலா பிமூசா மின்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உங்களை விட நாங்கள் தான் ஏற்றமானவர்களாக தகுதியானவர்களாக இருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த அவர்கள் அடைந்த அந்த வெற்றியில் மகிழ்ச்சி அடைவதற்கும் அதன் காரணமாக அல்லாஹுவிற்கு சுக்ர் செய்வதற்கும் உங்களை விட நாங்கள் தான் தகுதியாயிருக்கிறோம் என கூறிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூரா என்று சொல்லக்கூடிய முஹர்ரம் பத்தாவது நாள் நோன்பு வைத்தார்கள். யூதர்களுக்கு, மனிதகுல இழிபிறவிகளான யூத சமுதாயத்திற்கு மாறு செய்ய வேண்டும் என்பதற்காக அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் தாசூஆ என்று சொல்லக்கூடிய முஹர்ரம் ஒன்பதிலும் நான் நோன்பு வைப்பேன் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த வருடம் வருவதற்கு முன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகை பிரிந்து விடுகிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நம்மை நோக்கி வரக்கூடிய இந்த முஹர்ரம் மாதம், அந்த முஹர்ரம் மாதத்திலே நாம் பிடிக்க வேண்டிய அந்த ஆஷூரா நோன்பை நாம் நிச்சயம் தவறவிட்டு விடக்கூடாது. ஆஷூரா நோன்பை நான்கு விதமாக பிடிக்கலாம் என மார்க்க அறிஞர்கள், மார்க்க விஷயங்களை தெளிவாக ஆராயக்கூடிய, மார்க்க விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய அறிஞர்கள் நான்கு விதமாக இந்த நோன்பை பிடிக்கலாம் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒன்று, முஹர்ரம் பிறை ஒன்பது பத்து பதினொன்னு, ஒன்பது பத்து பதினொன்னு இந்த மூன்று நாட்களும் நோன்பு வைக்க வேண்டும். இது மிகச் சிறப்பானது. இரண்டு, அதற்கு முடியாவிட்டால் முஹர்ரம் பிறை ஒன்பது பத்து ஆக இந்த இரண்டு நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும். மூன்றாவது, இதற்கு முடியாவிட்டால் முஹர்ரம் பிறை பத்து பதினொன்று அந்த இரண்டு நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும். இந்த வரிசைப்படியான இந்த மூன்று முறையிலும் யாருக்காவது நோன்பு வைக்க முடியாவிட்டால் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் முஹர்ரம் பத்தாவது நாளான ஆஷூரா என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நாளிலாவது நோன்பு இருக்க வேண்டும் என மார்க்க அறிஞர்கள், இமாம்கள், ஃபுகஹாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, ஒன்பது பத்து பதினொன்னு மூன்று நாள் நோன்பு வைப்பது மிகச் சிறப்பானது.
அதற்கு முடியாவிட்டால் ஒன்பது பத்து என்று இரண்டு நாள் வைப்பது சிறப்பு. அதற்கு முடியாவிட்டால் பத்து பதினொன்னு என்று இரண்டு நாள் வைப்பது சிறப்பு. இந்த மூன்றுக்குமே முடியாவிட்டால் குறைந்தபட்சம் முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது ஒரே ஒரு நாள் மட்டுமாவது நாம் அந்த நோன்பை வைக்க வேண்டும். காரணம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அந்த ஒரு நாள் நோன்பிற்கு முந்திவிட்ட ஒரு வருட பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என எம்பெருமான் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, முந்திய ஒரு வருட பாவம் பாவம் மன்னிக்கப்படுவதற்கு காரணமான அந்த ஆஷூரா நோன்பை நாம் முடிந்த அளவு வைக்க முயல்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அதற்கு நமக்கு தௌஃபீக் செய்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே.